Hi all, praise God. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில மீண்டும் வீடியோ மூலியமாக உங்களை சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை நம்புறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஆச்சரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். எனக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அற்புதமான தெய்வ வார்த்தையை நான் உங்களுக்கு நான் பேச போகிறேன். அநேக நேரங்கள்ல இந்த உலகத்தை நடக்கக்கூடிய காரியங்களை நான் நினைச்சு பார்க்கும் பொழுது எனக்கு இந்த வசனம் ரொம்ப எனக்கு ஒரு ஊற்றுதலாக இருக்கும். அதே வசனத்தை நான் இன்னைக்கு உங்களிடத்துல பேச விரும்புகிறேன். என்னோட கூட கவனமா இருங்க. சங்கீதம் 118:8 சொல்லுது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மேல பற்றுதலாய் இருப்பது நலம் என்று சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த உலகத்துல ஆண்டவர் நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் நாம அடிக்கடி நம்ம பண்ணக்கூடிய தப்பு என்னன்னு சொன்னா, மாம்சமா இருக்கக்கூடிய மனிதர்கள் மேல நம்ம நம்பிக்கையை நம்ம அதிகமாக வைக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, மனிதர்களை நம்புவது நாமவே ஒரு படுகுழியில அது விழுகிற மாதிரி. என் அன்பு பிள்ளைகளே, கடவுளை நம்புங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், உங்களை தேற்றுகிற தேவனை நம்புங்கள், உங்களை நடத்துகிற ராஜாவை நம்புங்கள். இந்த நாள் வரைக்கும் உங்களை கரம் பிடிச்சு நடத்தின அந்த அற்புத பெரிய பெரிய தெய்வமாகிய இயேசு சுவாமியை நம்புங்க. இந்த உலகத்துல நீங்க எந்த மனிதர்களை நம்பினாலும் எவ்வளோ நல்லவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கென்று வரும் பொழுது நிச்சயமாக உங்களை அவங்க மறந்துடுவாங்க. என் அன்பு பிள்ளைகளை, தயவு செய்து நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த மனிதர்களை நம்பி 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 நீங்க அனுபவிச்சிருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்க நினைச்சு இந்த காலை வேளையில முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இனிமேலே இந்த மாம்சமா இருக்கிற மனிதர்களை நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லி, நான் உங்களையே நம்புவேன் என்று சொல்லி உங்களை அர்ப்பணிங்க ஆண்டவரிடத்துல. ஆண்டவர் உங்களுக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்வார். பரிசுத்தமுள்ள தேவனாகிய இயேசு சுவாமி ஒரு இடத்துல சொல்றாரு, இந்த மாம்சத்தை கொல்லுகிற மனிதர்களுக்கு ஏன் பயப்படுறீங்க? மாம்சத்தையும் ஆத்மாவையும் நரகத்துல போட்டு கொல்லுகிற இயேசு கிறிஸ்துவுக்கு பயப்படுங்கன்னு சொல்லி. இந்த உலகத்துல வானத்துக்கு பூமிக்கு எந்த அகிலத்துக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து மாற்றுமே பெரியவர். அவருக்கு பயப்படுங்க, அவரை நம்புங்க, அவர் உங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்துவார். நண்பு பிள்ளைகளை, இந்த காலை வேளையில உங்கள் போதகராகிய நான் இது ஆன்லைன்ல பார்த்திருக்கிற உங்களுக்கும் சொல்லுகிறேன், என் தேவன் உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வார். அவரை நம்புங்க. மனிதனை நம்புவதை இன்றைக்கே நீங்க நிறுத்திடுங்க. தேவனை நம்புறத அதிகரிச்சிடுங்க. தேவன் அற்புதங்களை செய்வார். கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன், கேளுங்க.
ஜெபித்த நீங்க ஜெபத்தை மறந்தாலும் ஜெபத்தை கேட்ட கர்த்தர் என்னைக்கு மறக்க மாட்டார். உங்க ஜெபங்களுக்கு இன்றைக்கு இந்த புதிய நாள்ல கர்த்தர் பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, எங்கள் ஆண்டவராக இயேசுவே, சர்வ வல்லவரே, போதுமானவரே, உங்க நாமம் மகிமைப்படட்டும். என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளை, கவலைப்படாதீங்க. இயேசு சுவாமி உங்களை ஆச்சரியம் ஆச்சரியம் ஆச்சரியமான காரியங்களுக்குள்ள புதிய நாளை வழிநடத்துவார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக.